சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News Today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலத்தில் ஸ்ரீ கற்பகம் நாட்டிய கலாலயாவின் பரதநாட்டிய அரங்கேற்ற விழா. சேலம் லைன்மேடு தனியார் திருமண மண்டபத்தில் ஸ்ரீ கற்பகம் நாட்டிய கலாலயாவின் பரதநாட்டிய அரங்கேற்ற விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக பிரபல திரைப்பட நடன இயக்குனர் கலா மாஸ்டர், சேலம் டவுன் காவல்துறை உதவி ஆணையர் ஹரிசங்கரி, சேலம் குளூனி வித்யா நிகேதன் சிபிஎஸ்இ பள்ளி முதல்வர் மரியா தெரசா, ஆன்மீக சொற்பொழிவாளர் ஸ்ரீ பாகவத நிதி நிதி என் நாராயணராவ் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் மாணவிகள் மித்ரா, நவநீதா கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து நடராஜர் சிலை சலங்கைகள் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து நடன நிகழ்ச்சியை மாணவிகள் மித்ரா மற்றும் நவநீதா பரதநாட்டியத்தில் புஷ்பாஞ்சலி, அலாரிப்பு, சப்தம், வர்ணம், கீர்த்தனை, தாண்டவம், தில்லானா பாடல்களுக்கு நடனம் ஆடினர். இந்நிகழ்ச்சிக்கு வரும் அனைவரையும் சண்முகம், உஷா மற்றும் மலரவன் வருக வருக என வரவேற்றனர். பொதுமக்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
எங்களுக்கும் கலா அக்காவுக்கும் வந்து நிறைய ஒரு பந்தம் இருக்கு. ஏன்னா இவங்க எங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து எங்களுடைய குரூப்பை இணைஞ்சவங்க. நாலு ஆர்கனைசேஷனோட இன்னைக்கு கின்னஸ் புக்குக்கு பேரா இருக்கக்கூடிய எங்களுடைய நோபல் கலை பேராசிரியருக்கு நாங்க இதை வழங்குறதுல ரொம்ப பெருமைப்படுறோம். இது ச- கலாக்காக்கே தெரியாது. அவங்களுக்கு இதை வந்து நாங்க சஸ்பென்ஸா இன்னைக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். அவர்களுக்கு அவர்களுடைய நடன கலையை இன்னைக்கு வந்து ஒரு பெண் ஆளுமை அப்படிங்கிறது வந்து எல்லா விஷயத்திலும் இருக்கும். ஆனா தன்னுடைய அழகான உழைப்புல, அழகான நடன நடிகத்துல, நிறைய பேருக்கு நடுவுல ஒரு பெரிய சேலஞ்சையும் எல்லாரையும் அரவணைச்சு ஒரு அன்பான ஒரு தோழியா, ஒரு சகோதரியா, ஒரு தாயாக எல்லா உருவத்திலும் எடுத்துக்கக்கூடிய எங்களுடைய கலா அக்காவுக்கு எங்களுடைய நோபல் உலக சாமி சார்பாக சேவ ரத்னா, நாட்டிய சேவ ரத்னா அப்படிங்கிற ஒரு விருதை வழங்குறதுல நாங்க பெருமைப்படுகின்றோம். எங்களுடைய நோபல் உலக சாமி வித்யார்த்தி வாயிலாக அவர்களுக்கு எங்களுடைய விருது.
அண்ட் எல்லாருக்கும் நமஸ்காரம். ஏன்னா வரதுன்னு சொல்றது வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. அது கடவுள் கிருபையால தான் கிடைக்கும். இந்த அழகான ரெண்டு பெண்மணிகள் வந்து அவ்வளோ அழகாக ஆடிருக்காங்க. நீங்கள் எனக்கு வந்து ஒரு பெரிய சேவை ரத்னான்னு சொல்லிட்டு பயிலுங்க. நான் எல்லா டைம்லையும் முன்னாடி வச்சுக்கிறேன். Thank you so much. And நடன ஆசிரியர்.
வந்து நான் கண்டிப்பா சொல்லணும், ரொம்ப அழகா நடுவாங்க பண்ணீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் குழந்தைங்களுடைய பிகினிங் குழந்தைங்களுடைய பிகினிங் நடனத்திலேயே வச்சு கண்டுபிடிச்சிடலாம் எப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர், அவங்களுடைய பர்ஃபெக்ஷன். வரும்போதே சிரிப்போட வந்து ஆடினாங்க பார்த்தீங்களா, அதுதான் அந்த நடனத்துடைய அழகு. ரொம்ப அழகா இருக்கு. உங்க ரெண்டு படம் தான் பார்த்துருக்கோம். ஆடியன்ஸ் ஆடி முடிஞ்சு எல்லாருமே உங்களுடைய கலைஞர்களுக்கு என்ன அவார்டு தெரியுமா? உங்க கைத்தட்டல் தான். ஸோ அவங்க பசங்க ஆடினோடனே கைத்தட்டல். And thank you so much. எனக்கு திடீர்னு ஒரு ஷாக் நியூஸ் கொடுத்தீங்க. Thank you so. ஏன்னா நம்மளுக்கு தான் நம்ம நல்லா இருக்கும். அதனால thank you so much.
நம்ம எங்க டீமோட.